நமக்காக, நமது பெற்றோருக்காக, நமது மனைவி மக்களுக்காக கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து பிரார்த்தனைகளை அல்லாஹ் தனது திருமறையில் கற்றுத் தருகிறான். இந்த துஆவை நாம் ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாக பழக்கமுடையவர்களாக நாம் ஆகிவிட்டால் ஐந்து விதமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஒன்று என்ன? நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஒருபோதும் வழிதவரவே செய்துவிட மாட்டான். இரண்டாவது, அல்லாஹுடைய பொருத்தம் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். அத்தோடு அருவருப்பான பேச்சுக்கள், அருவருப்பான காரியங்கள் இவைகளிலிருந்து முற்றிலுமாக ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். மூன்றாவது, நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறைவனின் கருணையும் அருளும் நம் மீது பொழிந்து கொண்டே இருக்கும். நான்காவது, நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நல்லவர்களுக்கு முன்வா முன்மாதிரியாக ஆக்கி வைக்கப்படும். ஐந்தாவது, மறுமையில் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்று உயர்தரமான சொர்க்கமும் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். இத்தனை நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த பிரார்த்தனைகளை கண்டிப்பாக நாமும் நமது குடும்பத்தார்களும் மனனம் செய்து நமது வாழ்க்கையில் இந்த துஆவை அதிகம் ஓதக்கூடிய வழக்கமாக பழக்கமாக மாற்ற வேண்டும். வாருங்கள், அது என்ன பிரார்த்தனை என்பதை பார்க்கலாம். முதலாவது பிரார்த்தனை, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்தும் பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்கி வைப்பாயாக. இரண்டாவது பிரார்த்தனை, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. என் இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டுவோராக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக. மூன்றாவது பிரார்த்தனை, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை எனது பெற்றோர்களாகிய அவ்விருவரும் அன்பு காட்டி பராமரித்தது போல இறைவா அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக. நான்காவது துஆ, ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக. ஐந்தாவது பிரார்த்தனை, நாமெல்லாம் அறிந்த பிரார்த்தனை, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார்.
எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இந்த ஐந்து துஆக்களையும் மனனம் செய்து நமது வாழ்க்கையில் அதிகம் மோதி அதிகமான நன்மைகளை பெறுவதற்கு வல்ல இறைவன் அருள் புரிவானாக. இது போன்ற நல்ல பல தகவல்களை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் குழுமத்தோடு இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.